Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை. புரட்டாசி சனிக்கிழமையில் அன்று நடைபெறக்கூடிய அனைத்து குடும்ப விஷய பூஜைகளில் கலந்து கொள்வது நன்மை. முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தெய்வீக காரியத்திற்கு அனுகூலம், மனதில் சந்தோஷம். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் தனியாகவோ குடும்பத்தாருடன் ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மூலியமாக ஆதாயமும் அனுகூலமும் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். வாகனங்களில் சலசலப்பு வேண்டாம். வாகனங்களில் வித்தைகள் காட்டினீர்கள் என்றால் உங்கள் வித்தையை மருத்துவமனையில் தான் பார்க்க வேண்டும். அதேபோல் பிள்ளைகள் விஷயத்திலும் கோபதாபம் கூடாது. உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கைகூடுவது கண்கூடாக பார்க்கலாம். ஆவேசப்பட்டு பேசக்கூடிய மிதுனம் தேவையில்லாத வம்பு வழக்குகள், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆட்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். உறவு முறையில் மட்டும் கோபம் வேண்டாம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு கௌரவம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சூரியனின் ஆதிக்கம் இருப்பதனால் புது உத்தியோகம், புது தொழில், புது வியாபாரம், புது படிப்பு போன்ற விஷயத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் கை கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் சிறு சிறு தடைகளாக காணப்பட்டிருந்த அமைப்பு மாறும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் அனுகூலத்தை தரும். உள்ளூர் கடல் கடந்த பயணங்கள் லாபத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் கண்டிப்பாக தீரக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை. மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறிது கவனம். உத்தியோகத்தில் ஆவேசப்படுவதோ கோபப்படுவதோ அட்வைஸ் சொல்வதோ இந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் சரி வராது. மூன்று குரங்கு பொம்மையை போல் உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு கன்னியாராசிக்காரர்களுக்கு தேவை தேவை தேவை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதம், எடுத்த காரியத்தில் ஜெயம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, சுபவிரய பிராப்தம், உத்தியோகத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமையை மனமிட்டு பேசுவது பெரிய அளவு சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். வண்டி வாகன மாற்றம், சுபகாரிய செலவு, அசையமசைய பொருள் சேர்க்கை, பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் கூடாது. பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவதும், குடும்பத்தில் சுபகாரியத்திற்கு நீங்கள் எடுத்து முன்னே வைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. யோக பலத்தை அனுகூலத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மாற்றம். அதற்குண்டான முயற்சியில் இறங்குவது நன்மை ஏற்படுத்தி தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்றத்தை ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை, சந்தோஷத்தை, அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்பட்டாலும் கண்டிப்பாக சில தடைகள், சில பிரச்சனைகள் மனதிலும் நம்பிக்கையிலும் சில குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே மனதிற்கு பிடித்த குருநாதர்களை மானசீகமாக பிரார்த்தனை செய்து ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் சார்ந்த விஷயத்தில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பையும் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தேவையில்லாத இன்று சிலரால் பெரிதாக்கப்படும். உடனிருப்பவர்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக்கொள்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.